பழனியில் பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை திண்டுக்கல் எஸ்பி தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா பழனி கிளை சார்பாக கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப், கோட்டாட்சியர் சரவணன், நகராட்சி ஆணையாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி வைத்து விழாவினை தொடங்கி வைத்தனர். மேலும் பழனி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நகரில் முதன்முறையாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து பொது மக்களை இலவசமாக அனுமதிக்கப்பட்டு கண்காட்சி நடைபெற்றது. இவ்விழாவானது இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து பழனி பகுதியில் உள்ள கட்டுமான தொழில் சார்ந்த பொதுமக்கள் நேரடியாக சென்று கட்டுமான பொருட்களின் கண்காட்சியினை கண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் பகுதிகளில் கட்டிடங்கள் கட்டுவதற்கு தேவையான மூலப்பொருட்களின் தன்மையை அறிந்து கொள்வதற்கும் கட்டிடப் பொருட்களின் வகைகளை தெரிந்து கொள்வதற்கும் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுவதாக பழனி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக தெரிவித்தனர். முன்னதாக இந்நிகழ்வில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர்.
ஆல் the best இந்த எண்டேவரில். அண்ட் இதே மாதிரி வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு ஆஸ்பெக்ட்ஸில் பப்ளிக்கு வந்து நல்ல பெனிஃபிட் ஆகிற மாதிரி அவங்க இது மாதிரி எக்ஸ்போஸ் கண்டக்ட் பண்ணி பப்ளிக்கு வந்து அந்த டெஃபினட்டாக அது பெனிஃபிட்ஸ் போய் சேரணும்னு I wish them all the best. Thank you.
வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு இவர் வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. எப்படி படிக்கணும், எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு
வாய்ப்பினை கொடுத்திருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான சிறப்பு விருந்தினர் உரையை வழங்கியதற்கு.
ஸ்டார் கம்ப்யூட்டரா?
வீடியோ போடு, வீடியோ.
Builders Association of India Palani centre சார்பாக நாங்கள் இங்கே முதல் முறையாக எக்ஸ்போ நடத்துகிறோம். இது வந்து பப்ளிக் ஒரு அவேர்னஸ், எங்களுடைய சப்ளையர்ஸ்க்கு அவங்களுடைய ப்ராடக்டை எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு, விளம்பரத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கு அமையும். நம்மளுடைய பப்ளிக்குக்கு வந்து இப்போ லோக்கலில் அவங்களுக்கு இம்மீடியட்டாக ஈஸியாக வந்து சந்திக்கிறதுக்கு, ஐ மீன் மெட்டீரியலை பார்க்குறதுக்கு, இப்போ இப்போ லேட்டஸ்ட் மெட்டீரியல் இங்கே வந்து பார்க்கறதுக்காக அவங்களுக்காக நாங்கள் எங்கள் அசோசியேஷன் சார்பாக இதை முதல் முறையாக நடத்துகிறோம்.
இது வந்து பியூர்லி அவேர்னஸ் ஆஃப் பப்ளிக், அதுக்காகவே இந்த எக்ஸ்போ நடத்திட்டு இருக்கிறோம். இனிமேல் தொடர்ந்து நடத்தலான் இருக்கோம். அதுக்கு மக்களுடைய ஆதரவு இந்த வருஷம் எப்படி இருக்கிறத பொறுத்து ஒரு வருஷமாக அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறத முடிவு செய்வோம். இந்த எக்ஸ்போவின் காரணம் மீண்டும் சொல்கிறேன், பப்ளிக்குடைய அவேர்னஸ்க்காகவே இதை நடத்துகிறோம். அது மேலும் நம்மளுடைய சப்ளையர்ஸ் வணிகர்களுக்காக ஒரு விளம்பரத்துக்காகவும் அவங்க ப்ராடக்டை எக்ஸிபிட் பண்ணுறதுக்காகவும் இதை நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் சவுந்தரராஜன். இந்த Builders Association of India Palani சென்டருடைய founder chairman. Thank you.